என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சாயண்ணா, சீரடிக்கு வெறும் இரநூத்தி ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா இருந்தால் போயிட்டு வந்துடலாமேன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டு இருக்கிறாங்க. இது பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள், அப்படி போக முடியுமா அப்படின்னு சொன்னாங்க. நிறைய பேர் எனக்கு அந்த வீடியோ டேக் பண்ணியிருந்தீங்க. சாயண்ணா, இப்படி போகிறது ஈஸியாக இருக்குமா, ஏன்னா நீங்கள் அடிக்கடி சீரடிக்கு போயிட்டு வரீங்களே, இப்படி போகலாமான்னு கேட்டாங்க. நீங்கள் ஏன் அவ்வளோ செலவு பண்ணுறீங்க சாயராம்? ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா எதுக்கு உங்களுக்கு? வெறும் ஆறுநூறுபா இருந்தாவே நம்ம ஷீரடிக்கு போயிட்டு வந்துடலாம். உண்மையாக வெறும் ஆறுநூறுபா தான். இதுக்கு நீங்கள் போய் ரிச ரிசர்வேஷன் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ரிசர்வேஷன் பண்ணணும். அவங்க சொன்ன மாதிரி பார்த்தா ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ரிசர்வேஷன்லாம் பண்ணணும். அந்த டிக்கெட் எப்பவுமே ஃபுல்லாக இருக்கும். அதோட ஈஸியான வழி நான் சொல்கிறேன், வெறும் ஆறுநூறுவாய்க்கு நீங்கள் போயிட்டு வந்துடலாம் சார் ஷீரடிக்கு. வெறும் ஆறுநூறுபா இருந்தால் போதும் உங்கள் கையில், எந்த செலவுமே இல்லை. வெறும் ஆறுநூறுவா நீங்கள் எடுத்துன்னு போங்க அதிகபட்சமாக. இல்லை அதிகபட்சமாக நீங்கள் கையில் ஒரு ஆயிரரூவா எடுத்துன்னு போகலாம், ஷீரடிக்கு போயிட்டே வந்துடலாம். அதுவும் ரொம்ப நாளில், ஒரே நாள் ரெண்டு நாளில் போயிட்டு வந்துடலாம். எப்படின்னு பார்க்குறீங்களா? நான் சொல்கிற ஈஸியான மெத்தடு. புதன்கிழமைனா எவ்ரி ஒவ்வொரு புதன்கிழமையும் இங்கே சென்ட்ரலில் பத்து மணிக்கு எடுக்கிறாங்க. சீரடி சாய் நகர் எக்ஸ்பிரஸ், இந்த எக்ஸ்பிரஸ் இந்த ட்ரெயின் பேர். நேராக போகிறீங்க, ஓப்பன் டிக்கெட் எடுக்கிறீங்க. ஓப்பன் டிக்கெட் ஒரு முந்நூறுரூவா தான் இருக்கும், அதிகபட்சமாக முந்நூறுரூவா தான் இருக்கும். ஒரு டிக்கெட் எடுத்துக்கிறீங்க, சாய்நகர் எக்ஸ்பிரஸ் எங்கே இருக்கோ போய் உட்காந்துக்கிறீங்க. ஏன்னா இது பர்த் இல்லை, உட்காந்துக்கினே போகணும். அதே நல்லா தெளிவாக புரிஞ்சுங்க, உட்காந்துக்கினே போகிறது. இங்கே காலைல பத்து மணிக்கு எடுத்தாங்கன்னா அங்கே ஒரு பன்னெண்டு மணிக்கு போய் இறங்கும். ஏன்னா அந்த ட்ரெயின் எப்பவுமே கொஞ்சம் லேட்டாக தான் போகும். பன்னெண்டு மணி ஆகலாம், இல்லை ஒரு மணி கூட ஆகலாம் சில நேரங்களில். ஏன்னா அது கூட்ஸ் வண்டி மாதிரி எல்லா இடத்துலையும் நின்று நின்று போகும். அது எக்ஸ்பிரஸ் இல்லை, அதனால் எக்ஸ்பிரஸ்க்குலாம் வழி விட்டு போய் சேரும். அங்கே பன்னெண்டு மணி இல்லை ஒரு மணிக்கு கூட இறங்கிறேன்னு வச்சிங்களேன், நேராக அங்கே ஒரு ஆட்டோ பிடிச்சி ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா கொடுத்தீங்கன்னா நீங்கள் போய் கோயிலாண்ட இறங்கிடலாம். கோயிலாண்ட இறங்கி கேட் நம்பர் ரெண்டு பக்கத்தில் போனீங்கன்னா அங்கே குளிக்கிறதுக்கு நீங்கள் லக்கேஜ் வைக்கிறதுக்கு தனி பேக், அது காசுலாம் இல்லை. நூ அதுக்கு எவ்வளோனா நூறுரூவாவோ இல்லை ஐம்பது ரூபா தான். அது கூட அது கூட டெபாசிட் மாதிரி தான், திருப்பி வந்து எடுத்துக்கலாம். அங்கே போனீங்கன்னா பேக்கை வச்சுட்டு நல்லா குளிச்சுட்டு நேராக தரிசனம் பண்ண போயிட்டீங்கன்னா மதியானம் ஆரத்திலாம் முடிஞ்சிட்டு இருக்கும். போய் பார்த்துட்டு வந்து குறைஞ்சது அன்றைக்கி ரெண்டு மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகும். ஏன்னா அன்றைக்கி வியாழக்கிழமை போய் வியாழக்கிழமை தான் போய் சேரும். அது அடுத்த நாள் நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு ஒரு ஒன்றரை மணிக்கு வெளியே வந்தீங்கன்னா தரிசனம் பண்ணிவிட்டு வெளியே வரும்போது சாப்பாடு டோக்கன் ஒன்று தருவாங்க. இந்த டோக்கன் எடுத்துக்கின்னு நேராக சாப்பிட்ற இடம்னு ஒன்று இருக்குது, பிரசாதாலயா. அங்கே நேராக போனீங்கன்னா அந்த டோக்கன் கொடுத்துட்டு சாப்பிடலாம். அன்றைக்கி மதியானம் சாப்பாடு முடிஞ்சிடுச்சு, அந்த சாப்பாடே ஃபுல்லாக இருக்கும். அப்படியே வெளியே வந்தீங்கன்னா கண்டோபா கோயில் பார்க்கலாம் நடந்து. அப்படியே கண்டோபா கோயில், அப்புறம் பாபா கூட வாழ்ந்தவங்களாம் யார்கிட்ட கேட்டு கேட்டு மகள்சாபதி வீடு, சாமா வீடு, இதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்தீங்கன்னா சாயங்காலம் ஆகிடும். திருப்பி துவாரகமாயண்ட உட்காந்து உட்காந்துக்கலாம். உட்காந்து ஏழு மணிக்கு உட்காந்திங்கன்னா அன்றைக்கி நடக்கிற அந்த ஊர்வலத்தை பார்க்கலாம் ஃபுல்லாக. சாவடி ஊர்வலம், பாபாவோட பல்லக்கு ஊர்வலம் நடக்குமே வியாழக்கிழமைனா, அதை உட்காந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நைட்டு ஒம்பது மணிக்கு மேலே சிறப்பாக நடக்கும்.
ஆனால் நீங்கள் முன்னாடியே ஏழு மணிக்கு உட்காந்திங்கன்னா தான் அந்த லைன் முன்னாடி பார்க்க முடியும். லேட்டாக போய் பார்த்தீங்கன்னா பார்க்க முடியாது. அது முடிய மணியை பிடிச்சி பத்து மணிக்கு ஆரத்தி அங்கேயே வெளியே உட்காந்து பார்க்கலாம். பார்த்து முடிச்சிட்டிங்கன்னா துவாரகமாயில போய் உட்காந்துக்குங்க. நைட்டு ஃபுல்லாக திறந்துருக்கும். தூங்க தூங்க வேண்டாம். ஏன் தூங்க போகிறீங்க? தூங்க வேண்டாம். போய் உட்காந்து துவாரகமாயில உட்காந்து நல்லா பிரார்த்தனை பண்ணிவிட்டு நைட் சாப்பிட்ணுமா, அங்கே பக்கத்தில் வெளியே வந்தீங்கன்னா திரும்பி அந்த பிரசாதாலயில போய் சாப்பிட்டு வந்துடலாம். அது ஃப்ரீ. அது அங்கே காசுலாம் இல்லை. பிரசாதாலயில திருப்பி சாப்பிட்டு வந்து நைட்டு உட்காந்துருங்க. உட்காந்துட்டு நைட்டு ஃபுல்லாக அங்கே உட்காந்து பிரார்த்தனை பண்ணிவிட்டு திருப்பி காலையில் ஆரத்தி துவாரகமாயிலே பார்த்துட்டு திருப்பி அந்த நம்ம பேக் வச்சுருக்கிறோம்ல அங்கே போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு ஏழு ஏழரைக்கெல்லாம் கிளம்புனீங்கன்னா எட்டு மணிக்கு அங்கேருந்து கிளம்பும் ட்ரெயின். சீரடி சாய் நகர்லேருந்து எட்டு மணிக்கு கிளம்பி அடுத்த நாள் இங்கே வந்து சேர்ந்துடும். ரொம்ப சிம்பிளாக இருக்கும் சார். வெறும் அறநூறுவா இருந்தால் போதும். ஏன் நீங்கள் ஆயிரத்தி அறநூற்றி முந்நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்துக்கணும் தேவையில்லாத ரூம் வேறு காசு கொடுத்துக்கணும், தேவையே இல்லை. நான் சொன்ன வழியில் போங்க. இதை விட இன்னும் ஈஸியான வழி, காசே எடுக்க வேண்டாம். ஓப்பன் டிக்கெட்டை நீங்கள் டிக்கெட்டு கூட எடுக்க வேண்டாம். ஏறி உட்காந்திங்கன்னா உங்களை யாரும் செக் பண்ணவே மாட்டாங்க அந்த ட்ரெயினை. ஓப்பனாகவே நான் சொல்கிறேன்னே, அந்த ட்ரெயினை செக் பண்ண கூட மாட்டாங்க. ஓப்பன் டிக்கெட் ஏறி ஸ்லீப்பரில் போய் உட்காராம ஆர்டினரியில் உட்காண்டிங்கன்னா டிடிஆர்லாம் வரவே மாட்டார். போகும்போது ஃப்ரீயாகவும் போகலாம். அதேமாதிரி அங்கே ஏறி முன்னாடி உட்காண்டிங்கன்னா திருப்பி ஃப்ரீயாக வந்துடலாம். டிக்கெட் எடுக்காமல் கூட போகலாம் அந்த ட்ரெயினில். ஏன்னா அவ்வளோ பொறுமையாக போகும், யாரும் எந்த எதுவும் பண்ண மாட்டாங்க. நேரம் நான் சொல்லும் போது ரொம்ப ஈஸியாக நல்லா இருக்குல்ல உண்மையிலே. நான் சொன்னது இந்த மெத்தட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்குல்ல. டிக்கெட் எடுக்காமல் கூட போகலாம் அந்த ட்ரெயினில். நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், டிக்கெட் எடுக்காமல் கூட நீங்கள் போகலாம். இங்கேருந்து சென்னையிலேருந்து ஷிரடி வரைக்கும் ஃப்ரீயாக கூட போகலாம். டிடிஆர் வந்து செக் பண்ண மாட்டார் ஓப்பன்லலாம். ஓப்பன் டிக்கெட் தானே அது, யாரும் செக் பண்ண மாட்டாங்க. சொல்லும் போது ரொம்ப ஈஸியாக இருக்குல்ல. இப்படி போகலாமான்னு கூட யோசனை பண்ணுவீங்கல்ல. போகலாம், தனியாக போகலாம். நீங்கள் போய் முயற்சி பண்ணி பாருங்கள். இப்படி தான் சாய்ராம். உண்மையிலே அதுக்கு பின்னாடி எவ்வளோ வலி வேதனை இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்ட்டாங்க. வீடியோவுக்காக நம்ம எது வேணாலும் பேசலாம். நான் இப்படி போட்டிருந்தேன்னா நிறைய பேர் பார்ப்பீங்க. வெறும் அறு அறநூறுவாய்க்கா இல்லை சும்மாவே ஓ சும்மாவே நம்ம சீரடிக்கு போக முடியும். உண்மையிலே ஓப்பனாக சொல்ல, சும்மாவே நீங்கள் போகலாம். டிக்கெட் காசெல்லாம் போகலாம். ட்ரெ ட்ரெயின் டிக்கெட் அந்த ட்ரெயின் உங்களை யாரும் கேட்க மாட்டாங்க. டிடிஆர் பிடிப்பான்னு நினைக்கிறேன், சத்தியமாக பிடிக்க மாட்டார். ஏன்னா நான் அந்த ட்ரெயின்லலாம் போய் அனுபவம் பல முறை போனதுனால தான். அந்த டிக்கெட்டு நம்ம பர்த் டிக்கெட்னா நீங்கள் ரெண்டு மாதம் முன்னாடியே ஓப்பன் பண்ணி பார்த்தா ஃபுல்லாக தான் வரும் எப்பயுமே. அது கட கட கடன்னு ஃபுல்லாகிடும். நம்ம பர்த்து டிக்கெட் எடுப்போம் ஸ்லீப்பரு, ஆனால் எல்லாரும் ஏறி உட்காருவாங்க அந்த ட்ரெயினில். எல்லாரும் ஏறுவாங்க. அந்த வண்டி சாதாரண வண்டி இல்லை. அந்த வண்டி எப்படின்னா எக்ஸ்பிரஸுக்கெல்லாம் வழி விட்டு போகும். அது சரியான நேரத்துக்கு எப்பயுமே போய் சேராது. நான் ஓப்பனாக சொல்கிறேன், சரியான நேரத்துக்கு எப்பயுமே சேராது. சில நேரங்களில் ரெண்டு மணி கூட ஆகும் அந்த ட்ரெயின் போய் சேர்றதுக்கு.
உண்மையிலே. அதேமாரி எல்லாரும் ஏறி உக்காந்து நமக்கு அந்த ஸ்லீப்பர் வந்து ஒரு மாதிரியாக இருக்கும். நம்ம யாரையும் கேள்வி கேட்க முடியாது. ஓப்பனாக நீங்கள் யாரையும் சண்டையும் போட முடியாது. ஏறி உக்காந்தாங்கன்னா நீங்கள் உங்கள் காலை தான் தூக்கி மேலே வச்சுக்கணும். இதுதான் உண்மை. ஆயிரத்தி இரநூறு இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு போகலான்றதுலாம் ஒரு வீடியோவுக்காக போட்டது. அதுக்கு பின்னாடி நடக்கிற சம்பவத்தெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது. அதேமாரி அங்கே போய் புதன்கிழமை அந்த ட்ரெயினில் போய் இறங்கி அங்கே ரூம் எடுக்கிறாங்கல்ல, இதை நீங்கள் புக் பண்ணின்னு போனால் தான் அங்கே ரூம் கிடைக்கும். புக் பண்ணாமல் போனால் ரூம் கிடைக்காது. நான் ஓப்பனாக சொல்கிறேன், புக் பண்ணாமல் போனால் ரூம் கிடைக்காது. ஏன்னா எப்பவுமே ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணிட்டீங்கன்னா ஈஸி. இரநூறுவா இரநூத்தி ஐம்பது ரூபா தான் அது. அந்த ரூம்லாம் இரநூறுவா இரநூத்தி ஐம்பது ரூபா தான். கொஞ்சம் கோயில் பக்கத்தில் வந்தீங்கன்னா ஐநூறுரூபா அறநூறுபா ஒரு ஆறு ரூபா ஒரு நாளைக்கு ஐநூறுரூபா இல்லை அறநூறுபா தான், ஏசி இல்லாத. கோயில் பக்கத்துலேயே புக் பண்ணிங்கன்னா நம்ம போயிட்டு வரதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அங்கே போனீங்கன்னா ஒன்றரை கிலோமீட்டர் ஆட்டோவில் தான் வரணும், ஆட்டோவில் தான் போகணும். அங்கேயே இருக்கும் நம்ம ரூமு. இந்த சமஸ்தான ரூமில் ஆட்டோ வாசல்லையே நிற்கும். அங்கேயே வந்துட்டு போகலாம். அங்கே சமஸ்தானத்தில் சாப்பாடு இருபது ரூபாய்க்கு கொடுப்பாங்க. சில பேர் சில இடத்துல ஃப்ரீயாகவும் தருவாங்க. ஆனால் இது எல்லாம் உங்களுக்கு தெரியணும்னா உங்களுக்கு மொழி தெரியணும். லாங்குவேஜ் தெரியாமல் அங்கே ஒன்றும் பண்ண முடியாது. மொழி கொஞ்சமாவது ஹிந்தி கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா ஹிந்தி தெரிஞ்சாதான் எங்களுக்கு எல்லா விஷயத்தையும் கேட்க முடியும். இந்த சீரடி சாய் நகர் எக்ஸ்பிரஸில் இது சனி இங்கே புதன்கிழமை எடுத்தால் வியாழக்கிழமை போய் சேரும், திருப்பி வெள்ளிக்கிழமை எட்டு மணிக்கு வரும். நீங்கள் அங்கே தங்குற நேரம் மதியம் நைட்டு மட்டும்தான், மதியானத்துலேருந்து நைட்டு வரைக்கும் தான். இதுக்குள்ளே எல்லா இடத்தையும் பார்க்க முடியாது. பாபாவை தரிசனம் பண்ணலாம், திருப்பி அந்த ட்ரெயின் ஏறி வரலாம். உண்மையிலேயே நீங்கள் டிக்கெட் எடுக்காமல் போனாலும் அந்த ட்ரெயினில் கேட்க மாட்டாங்க. நான் ஓப்பனாகவே ஒரு சேலஞ்சு சொல்கிறேன் நான். அதாவது பர்த்தில் ஏறாமல் ஓப்பன் டிக்கெட் இருக்குல்ல, அதில் உட்காந்துனே போகலாம். அந்த ஏறாமல். ஏன்னா என் கூட ஒருத்தர் வந்தார், ஒரு தம்பி வந்தார். நான் அவருக்கு புக் பண்ணல. அப்புறம் பார்த்தா அவர் சாதா டிக்கெட் எடுத்துன்னு வந்துட்டார். வரதராஜன், இப்பயும் எனக்கு அவர் ஞாபகம் இருக்குது. அவர் உட்காந்துனே வந்தார். அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணேன், திருப்பி ரிட்டர்ன் வரும்போது எங்கள் சீட்டை அவருக்கு கொடுத்துட்டு டிடிஆர் கிட்ட நான் ஃபைன் கட்டினேன். டிடிஆர் வந்தால் நாங்கள் பேசிக்கலாம், நீ வாடான்னு சொல்லி நாங்கள் எல்லாரும் அட்ஜஸ்ட் பண்ணி, ஏன்னா எல்லாருமே ஏறுறாங்க, வாடா நம்ம டிடிஆர் கிட்ட நம்ம ஃபைன் கட்டிக்கலாம் வான்னு அந்த தம்பியை நம்ம கூட கூப்பிட்டு வச்சுக்கின்னு நாங்கள் பர்த்தில் எங்கள் கூட பயணம் பண்ணி கடைசி சென்னை வந்து சேர்ந்தார். இது ஏன் சொல்கிறேன்னா, வீடியோவுக்காக எது வேணாலும் சொல்லுவாங்க. ஏன்னா எல்லாரும் அதை பார்த்தா நிறைய பேர் பார்த்துட்டு இப்படி போகலாமான்னு. உண்மையிலே உங்ககிட்ட திருப்பி கேட்குறேன், முதல் பயணம் நீங்கள் யாராவது ஏதாவது கோயிலில் நல்லா இட்டுன்னு போகிறாங்கன்னு விசாரிச்சுட்டு போங்க. உங்கள் பயணம் நல்லபடியாக இருக்கும். காரணம் என்னென்னா சார், நமக்கு அங்கே போய் ரூம் தங்கறதுக்கு ரூம் வேணும், சாப்பாடு வேணும், தரிசனத்துக்கு எங்கெங்கே கூட்டின்னு போகணும், இது எல்லாம் ஏற்கனவே அனுபவம் தெரிஞ்சவங்க தான் அவங்க கூட சந்தோஷமாக போயிட்டு வாங்க. முதல் அனுபவம் நல்லா சந்தோஷமாக ஒருத்தவங்க கூட போயிட்டு வந்துருங்க. அதுக்கப்புறமா நான் சொன்ன மாதிரி நீங்கள் போயிட்டு வரலாம். வெறும் அறநூறுவா தான், டிக்கெட்லாம் தேவையில்ல. உட்காந்துனே என்னால் போக முடியும் சார், நான் உட்காந்துனே நான் தூங்குவேன்னா டிக்கெட் ஏறி உட்காந்துங்க. ஒரு ரெண்டு மூணு பேர் போனீங்கன்னா வசதியாக இருக்கும்.
என்ன குரூப்பாக குடும்பத்தோடு போகாதீங்க. ஆண்கள் தனியாக போகிற மாதிரி இருந்தால் போங்க, ஏறி உக்காந்துங்க, அமைதியாக போயிட்டு வரலாம். ஆனால் அந்த ட்ரெயினில் போகிறது ரொம்பவும் என்ன சொல்கிறது, கூட்ஸில் சாதாரண வண்டியில் போகிற மாதிரி இருக்கும். பேசஞ்சர் வண்டி மாதிரி சாதாரண போகும். கண்டிப்பாக சீரடிக்கு அறநூறுவாலேயும் போகலாம், கா டிக்கெட் எடுக்காமையும் போகலாம், நல்லா ஃப்ரீயாகவும் போயிட்டு சுற்றி பார்த்துட்டு வரலாம். கொஞ்சம் மொழி தெரிஞ்சால், இல்லை எல்லாத்தையும் சகிச்சிக்கக்கூடிய மனநிலை இருந்தால், எல்லாத்தையும் நான் சகிச்சுப்பேன்னா அந்த மனநிலை இருந்தால் கண்டிப்பாக நான் சொல்ல முறையில் போங்க. இல்லைன்னா யாராவது கூப்பிட்டு போனால் உங்கள் பயணம் ரொம்ப நல்லா சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா வீடியோவில் அவங்க நிறைய விஷயம் நான் பார்த்தேன், ஏதோ ஜாலியாக போயிட்டு வர மாதிரி இருக்கிறாங்க. உண்மையிலேயே அந்த ட்ரெயினில் அப்படி ஜாலியாலாம் போக முடியாது. பல சிரமங்களை சந்தித்து தான் போக முடியும். நம்ம இங்கேருந்து கோயம்புத்தூர்லேருந்து திருப்பத்தூர்லேருந்து போகும்போது எவ்வளோ பேர் ஏறி உட்காந்துப்பாங்க. ட்ரெயினில் நிறைய வீடியோ பார்க்குறீங்கல்ல, இப்படியே நடக்கும். பாத்ரூமில் உட்காந்துருப்பாங்க, பாத்ரூம் வாசலில் உட்காந்துருப்பாங்க, தாண்டி போக முடியாது. ஃபேமிலியாக ஏறி உட்காந்துன்னு வழி விட மாட்டாங்க. நிறைய சிக்கலை சந்திச்சிருக்கிறோம் தாயிராம், நாங்கள் சந்திச்சிருக்கிறோம். அதெல்லாம் நம்ம வெளியே வீடியோவாக போட முடியாதுல்ல. இப்படி நிறைய வீடியோ வரும்போது நல்ல விஷயங்களை சொல்லும் போது அதுக்குள்ளே நடக்கிற சில விஷயங்களை நம்ம சொல்லிடணும். போனவங்க நிறைய பேர் வீடியோவுக்காக நான் எதை நான் சொல்கிறதெல்லாம் எவ்வளோ வீடியோவுக்காக சொல்லியிருக்கலாம். எனவே யாரு கூடயாவது முதல் பயணம், ஏன்னா உங்கள் பயணம் நம்ம கோயிலுக்கு போனோன்னா சார் ரொம்ப அமைதியாக சந்தோஷமாக கவலை இல்லாமல் போனோம். போகும்போதே சண்டை நெருக்கம், அப்படி அங்கே போய் இறங்கும் போது சாப்பாடு கிடைக்காம இந்த சப்பாத்தி இது சாப்பிட்டு, ஏன்னா நம்ம சாப்பாடு வேறு அவங்க சாப்பாடு வேறு, சப்பாத்தி இது சாப்பிட்டு இந்த பிரச்சனை வந்து சாப்பாடு இல்லாமல் வர்றது, இப்படி நிறைய சிரமங்களை சந்திக்காமல் நீங்கள் யாராவது அழைச்சின்னு போனாங்கன்னா உங்கள் பக்கத்தில் இருக்கிற கோயிலில் இல்லை நல்ல டூரிஸ்ட் இருந்தால் போங்க. ஏன்னா அவங்க சாப்பாடு அரேஞ்ச் பண்ணுவாங்க, ரூம் அரேஞ்ச் பண்ணுவாங்க, சுற்றி காட்டுவாங்க. இது எல்லாமே மன திருப்தியாக காட்டிட்டு வாங்க. அடுத்த முறை இதெல்லாம் பார்த்து வச்சுட்டு நீங்கள் ட்ரெயினில் தனியாக போயிட்டு வாங்க. முதல் முறையில் அப்படி பண்ணாதீங்க, அது உங்களுக்கு பெரிய சிரமமாக இருக்கும். இந்த வீடியோவில் போட்ட மாதிரி நடக்குமானா நடக்கலாம், நடக்காமல் போகலாம். சீரியஸாகவே நடக்கலாம், நடக்காமல் போகலாம். ரொம்ப ஈஸியாக ஷிரடிக்கு வெறும் ஐநூறுரூவாவில் போனோன்னா இல்லை ஃப்ரீயாக போனோன்னா நான் சொன்ன மெத்தடை கண்டுபிடிங்க. ஆனால் அதில் பல சிரமங்கள் இருக்குது, அதை தெளிவாக புரிஞ்சுங்க. ஏன்னா சிரமத்தோடு நான் பார்க்க தயார்னா புதன்கிழமை காலையில் டிக்கெட் எடுத்துன்னு போங்க, ஓப்பன் டிக்கெட்டு, சந்தோஷமாக போங்க, நல்லதே நடக்கும். ஏன்னா அந்த வீடியோவை பற்றி நான் நிறைய பேச விரும்பலை, நிறைய பேர் கேட்டதுனால என்னுடைய அறிவுரை யார் கூடயாவது கூட போயிட்டு வாங்க. ஏன்னா இன்னைக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கெல்லாம் கூப்பிட்டு போகிறாங்க. அதேமாரி சரி நிறைய விஷயம் பூனேயில் போய் இறங்கி அங்கேருந்து பஸ்ஸில் போகலான்றாங்க. பூனேலேருந்து கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம். டிக்கெட் எவ்வளோ தெரியுமா சாதாரண ப்ரைவேட் வண்டியில்? குறைஞ்சி எழுநூறுவா எட்நூறுவா ஆகும் தாயிரம். கவர்மெண்ட் வண்டியில் முந்நூறுரூவாய்க்கு மேலே.
இறங்கி ட்ரெயின் பஸ் இருக்குது, பூனே போய் அங்கேருந்து பஸ் இருக்குது. ஆனால் இல்லை கேப் ஒரு பாஞ்சு பேர் போனீங்கன்னா ஒரு வண்டி பிடிச்சிக்கலாம். இப்படி தான் போக முடியுமே கண்டி அங்கேருந்து அஞ்சு மணி நேரம், திருப்பி அஞ்சு மணி நேரம். இப்போ அந்த செலவெல்லாம் தனி. இப்படி ஏராளமான விஷயங்கள் இருக்குது. ஷிரடியை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன், எப்படி போகிறது தான் நல்லதுன்றதை. இப்போதைக்கு நான் அந்த விஷயம் ஏன் போட்டேன்னா, நிறைய பேர் போயிட்டு வரலாமான்னு எனக்கு ஃபோன் பண்ணி நிறைய பேர் கேட்டுட்டீங்க. நான் சொன்ன மாதிரியே போங்க, ரொம்ப சந்தோஷமாக ஃப்ரீயாகவே போயிட்டு வரலாம். இல்லை அதிகபட்சம் நான் அறநூறுவா செலவு பண்ணால் அறநூறுவா செலவு பண்ணி போயிட்டு வாங்க தரோம். ஆனால் போயிட்டு வந்து அங்கே நடந்த நிகழ்ச்சிகள்லாம் எனக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க, இல்லை எப்படி நடந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். நான் ப பல முறை ஷிரடிக்கு போயிட்டு வந்ததுனால இந்த தகவல். கண்டிப்பாக நீங்கள் முதல் முறை யார் கூட போயிட்டு வாங்க சார், ரொம்ப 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 நல்லது.